லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத்பரா ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2489வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே நான்காம் பத்திலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியினுடைய 4வது பாசுரம் 1038வது பெரிய திருமொழி பாசுரம். மச்ச கூர்ம வராக அவதாரங்களை அடுத்து நரசிம்ம அவதாரத்தை போற்றி பாடுகிற பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருள கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 1038வது பாசுரம். தலை தலை அவிழ் கோதை மாலை இருபால் தயங்க எரி கான்று இரண்டு தருகன் அணவு எழ வெம்மை மிக்க அரியாகி அன்று பரியோன் சினங்கள் அவிழ வளை உகிர் ஆழி மொயம்பின் மறவோனது ஆகம் மதியாது சென்று ஓர் உகிரால் பிளவு எழ விட்ட குட்டம் அது வையம் மூடு பெருநீரில் மும்மை பெரிதே. இரண்யகசிபுவை கொல்லுகிறார் நரசிம்மனாக. அவனுடைய எதற்குமே புக முடியாத மிக பலம் பொருந்திய மார்பை உடையவனான அவனுடைய மார்பை மார்பினுடைய மகத்துவத்தை பெரிதாக நினைக்காமல் அவனை தன்னுடைய காலடியிலே போட்டு தொடையிலே போட்டுக்கொண்டு அவனுடைய மாரை தன்னுடைய நகத்தால் இரு கூறாக பிளக்க, அப்போது பிளந்த இடத்திலிருந்து வந்த செந்நீரானது இரத்தமானது ஒரு குட்டை போல் தேங்க, அந்த கூட்டையும் குட்டம் இரத்த குட்டை எப்படி இருந்ததென்றால், முன்பொரு காலத்திலே பிரளயத்திலே வந்த நீரை காட்டிலும் அதிகமாக ரத்தம் இருந்தது என்று அப்படிப்பட்ட நரசிம்ம அவதாரத்தை பற்றி பேசுகிற பாசுரம். முன்னொரு காலத்திலே தோளிலும் கழுத்திலும் போட்டிருக்கிற மாலை, ரெண்டு பக்கத்திலையும் போட்டிருக்கிற மாலை அசைந்து விளங்க, நெருப்பு போல் ஜொலிக்கக்கூடிய இரண்டு கண்கள், அது ஏற்கனவே கோபத்தில் இருக்க மீண்டும் அதை பயங்கரமாக பார்க்கிறாராம். பார்ப்பவர்களுக்கு மிக பயங்கரமாக தோற்றம் அளிக்கக்கூடிய நரசிம்ம ரூபியாக இரண்யனுடைய செய்கையினால் கோபம் கொண்டு, சினம் என்று சொன்னாலே கோபம், சினங்கள் என்றால் எல்லா விதமான கோபமும் அவன் செய்த பிரகலாதனுக்கு செய்த தீமைகளை எல்லாம் நினைத்து பார்க்க பார்க்க பெருமாளுக்கு கோபமானது அதிகமாக இருக்கிறது. அவர் அந்த கோபத்தின் காரணமாக வளை உகிர் ஆழி வளைந்த திருநகங்களை உடையவரான அந்த பெருமாள் மிக வலிமையான மார்பை உடைய இரண்யனது உடலை ஒரு பொருளாக நினைக்காமல் ஒரே ஒரு திருநகத்தாலேயே இரண்டு பிளவாகும்படி செய்தான். அப்போது அங்கிருந்து வந்த இரத்த குடமானது ஒரு மடு போலானது. அந்த மடு எப்படி இருக்கிறது என்றால், இவ்வுலகையெல்லாம் வியாபிக்கிற பெருவெள்ளமான பிரளயகால வெள்ளத்தை போல 3 மடங்கு பெரிதாக இருந்தது அந்த இரத்த குட்டை என்று சொல்லுகிறார். தன்னுடைய பக்தனான பிரகலாதனுக்கு விரோதியான இரண்யகசிபு குடல் குழம்பும்படி பயங்கரமான வடிவத்தை ஏற்றுக்கொண்டு அவன் பெற்ற வரத்தின் காரணமாக பிரம்மாவால் படைக்கப்படாதவனாய் தானே சுயம்புவாய் தூணிலிருந்து தோன்றியவராய் இருக்கக்கூடிய நரசிம்ம அவதாரம் எடுத்து அவரை பார்க்கிற போதே பரமபோக்கியமான மாலைகளை அணிந்து கொண்டு வந்து தோன்றினான். ஒரு புறம் தலை மீது மாலை, இரு பக்கமும் தொங்கக்கூடிய மாலையை அணிந்து வந்தான். அப்படி அசைந்து வந்தது அழகாக தேர் வருவது போல இருந்தது. எரிகான்ற இரண்டு என்று சொல்லல் ஏற்கனவே சீற்றம் மிகுந்த கண்களை குறிக்கிறது. இரண்யனுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே ஹானி வந்து விடுமோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக பயங்கரமான கண்ணோடு இருக்கக்கூடியவனாய் அஞ்சி நடுங்கும்படி அளவு மீறி இருந்ததனால் அளவெழு வெம்மை மிக்க அரியாகி என்றது. அளவிட முடியாத கோபத்திற்கு உரியவராக இருந்த பெருமாளாக அளவே இட முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு கோபமாக சினங்கள் பரியோன் சினம் அவிழ என்று சொல்லாமல் சினங்கள் என்று சொன்னதற்கு காரணம், இரண்டின் செய்த தப்புகளை எல்லாம் நினைத்து பார்க்கிற போது கோபம் பல மடங்காகியதாம் பெருமாளுக்கு. விளையுகர்காளி என்பது நரசிம்மமூர்த்தியின் விசேஷனம், இரண்யனுக்கும் விசேஷனம். வளைந்த நகங்களை உடையதாக இருப்பது அசுரனுக்கும் உண்டு, சிங்கத்துக்கும் உண்டு. அப்படி மார்பை இரு பிளவாக கிழித்த போது உண்டான இரத்தப்பெருக்கு மகா பிரளய வெள்ளத்தை காட்டிலும் மும்மடங்கு பெரிதாயிற்று என்று சொல்கிறார். இங்கே மகா பிரளயம் என்கிற வார்த்தைக்கு திருமங்கை ஆழ்வார் சொல்லுகிற வார்த்தை வையம் மூடு பெருநீரில் என்று சொல்கிறார். உலகத்தையே மூழ்கக்கூடிய பிரளய நீர் என்பதற்கு பிரளய காலம் என்று சொல்வதற்கு பதிலாக ஆழ்வார் ஆச்சரியகரமான ஒரு சொல்லை சொல்கிறார், வையம் மூடு பெருநீர் என்று சொல்லுகிறார். அப்படி ஒரு பிரளய காலத்தில் இருக்கக்கூடிய நீரை காட்டிலும் இரண்யனுடைய மார்பில் இருந்து வந்த ரத்தமானது 3 மடங்கு இருந்தது என்று சொல்லி அப்படிப்பட்ட இரண்யனை வதை செய்தார் நரசிம்மர் தன்னுடைய பக்தனான பிரகலாதனுக்காக என்று பேசிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். தலை அவிழ் கோதை மாலை இருபால் தாங் தயங்க எரி கான்று இரண்டும் தருகன் அளவு எழ வெம்மை மிக்க அரியாகி அன்று பரியோன் சினங்கள் அவிழ வளை உயிர் ஆழி மொயம்பின் மறவோனது ஆகம் மதியாது சென்று ஒரு உகிரால் பிளவு எழவிட்ட குட்டம் அது வையம் மூடு பெருநீரில் உண்மை பெரிதே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அவ்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை சீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துள்ள இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.